எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா கனவா மீன் தொக்கு தாங்க. மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. மீனை எடுத்து பிடிச்சி இழுத்தாலே தலை தனியாக உடம்பு தனியாக வந்துடும். தலையில் பார்த்தீங்கன்னா குடல் கருப்பாக மை மாதிரி ஒரு பை இருக்கும். அது ரெண்டையும் கலங்காமல் பிச்சு எடுத்துடணும். அந்த மை கலங்குச்சுன்னா மீன் பூராவுமே கருப்பாக போயிடும். அதை பார்த்து பிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா பல்லு இருக்கும், சின்னதாக கல் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். கண்ணு வேணா வச்சுங்க, இல்லை கண்ணு வேணான்னா அதையும் எடுத்துடுங்க. உடம்புல பார்த்தீங்கன்னா சின்னதாக நரம்பு மாதிரி வந்திருக்கும். அதை பிடிச்சி இழுத்தா வந்துடும். அதை இழுத்துட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டாலே வேலை முடிஞ்சுது. கனவா மீன் இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இப்போ நம்ம தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தொக்குக்கு சின்ன சின்ன வெங்காயன்றதுனால நான் ஒரு 6-7 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 தக்காளி பழம், ஒரு 15 பல்லு பூண்டு, இஞ்சி கொஞ்சம், கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா பொடியாக அரிஞ்சிக்கலாம். அதே மாதிரி தக்காளி பழத்தையும் அரிஞ்சிக்கலாம். அடுப்பில் வானல் வச்சு வானல் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டை நல்லா தட்டி போட்டுக்கலாம். தட்டி போட்டு அது மேலே கருவேப்பிலை கொஞ்சம், நம்ம அரிஞ்சு வச்சிருந்த பொடியாக அரிஞ்சு வச்சிருந்த வெங்காயத்தையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வர அதிலே நம்ம தொக்குக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். திட்டமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூளையும் போட்டோன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். வெங்காயம் முக்கால் பதம் வதங்கி வந்த உடனே நம்ம தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். தக்காளி பழம் போட்டு வதக்கி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். சீக்கிரமாக வதங்கி வந்துடும் தக்காளி பழம். தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிற மீனை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தொக்குக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் போடுறேன், வேறு எந்த மசாலாவும் போடல. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு திட்டமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நிறையா வேணாம், கனவா மீனை தண்ணி விடணுவாங்க. தண்ணி நிறையா ஊற்றினா குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால் திட்டமாக ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். மூடி வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை தட்டை எடுத்துகிட்டு கலந்து விட்டுக்கலாம். 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் கனவா மீன் தொக்கு ரெடி ஆகிடும். மீனும் நல்லா வெந்திருக்கும். இதில் தேங்காய் அரைச்சும் ஊற்றலாம். தேங்காவும் சோம்பும் அரைச்சி லாஸ்ட்டாக இறக்கும் போது ஊற்றலாம். நான் தேங்காய் ஊற்றலை, தொக்குனால அப்படியே வச்சுட்டேன். நான் செஞ்ச கனவா மீன் தொக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தொக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.